ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK அஹமத்தில் தீபாவளி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்க வந்து பார்த்தீங்கன்னாக்கு AK அஹமத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் புது செக்ஷன். தீபாவளிக்குண்டே ஸ்பெஷலாக வந்து ஓப்பன் பண்ணிட்டுருக்காங்க. இதே அந்த செக்ஷனு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேன்சியாக இப்போ வந்திருக்க சாரீஸ் எல்லாமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்லாம் வந்திருக்கு தீபாவளிக்கு. வேறு லெவல்னு சொல்லலாம். இவ்வளோ நாள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒர்க் வச்சதெல்லாம் போட்டிருந்தோம், கண்டினியூவாக போட்டுட்டு இருந்தோம். நிறைய ஒர்க் வச்சது ஃபேன்சி சாரீ, இப்போ வந்திருக்கல ஸ்பேஸ் சில்க் கலெக்ஷன் நிறைய போட்டிருக்கோம். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கு லினன் இருக்குது. பார்த்தீங்கன்னா லினன் சாரீ எல்லாருக்கும் தெரியும். லினன்லேயே பார்த்தீங்கன்னா ரெயின்போ சாரீ வந்திருக்கு, தீபாவளிக்குன்னு ஸ்பெஷலாக வந்திருக்கு. லினன் டிசு, இது ஒரு சாரீ பேர். லினன்லேயே டிசு சாரீ 790 தான் ரேட்டு. கலர்ஸ் எல்லாம் வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷனாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பிடிக்கும். எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளி நாளும் திருவிழா நாளும் ரம்ஜான் நாள் கிறிஸ்மஸ் நாளும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed சொல்ல அவ்வளோ அழகான கலெக்ஷனுங்க. பார்த்தீங்களா சாரி வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்லிம்மாக காட்டும். அது பாருங்கள், போட்டு காட்டிலும் கம்மியாக தான் இருக்கும். எப்பயும் சொன்னதான், ஆடியில் மட்டும் ஆஃபர் இல்லைங்க. எப்பயுமே AK அஹமத்தில் ஆஃபர் தான் சொல்லுவேன் நான். ரெண்டு ரேட்டு போட்டிருப்பாங்க. அந்த கம்மி எதில், அது ரெண்டு ரேட்டில் எது கம்மியாக இருக்கோ அந்த ரேட்டு தான் கொடுப்பாங்க நம்மளுக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த சாரி. பார்த்தீங்கன்னா சைனிங்காக இருக்கும். 988 பாருங்கள். ஆனால் நம்மளுக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ கொடுக்குறாங்க சொல்லிட்டு 790 தான் கொடுக்குறாங்க. நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணிங்கன்னா இங்கே தான் ரேட்டு கம்மியாக இருக்கும். இது எல்லாமே தீபாவளிக்கு வந்தால் தான் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய சொல்லுது. எப்பயும் சொன்ன மாதிரி சொன்ன, தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed. ஏன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. கலர்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகான கலர்ஸ்லாம் இருக்குது சொல்லிட்டு. இங்கே தான் ஃபுல்லாக லேஅவுட் பண்ணி வச்சுருக்காங்க. இது இப்போ நியூ செக்ஷன். இது இப்போ தீபாவளிக்காண்டி எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க கலர்ஸ். இது எல்லாமே நான் சொன்ன சாரி தான். டிஷ்யூலேயே பார்த்தீங்கன்னாக்கு இது வந்து லினன்லேயே டிஷ்யூ சாரி. பூராமேவும் ரெயின்போ கலர்ஸ் பாருங்கள், அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குல்லங்க. இந்த டபுள் கலரில் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கலர், இந்த கலர் மேட்ச், எந்த கலர் உங்களுக்கு காம்பினேஷன் நல்லா இருக்கணும் அந்த கலர் நீங்கள் வாங்கிக்கலாம். கட்டுக்கே தெரியாதுங்க. ஆனால் ட்ரான்ஸ்ஃபரில் இல்லை, கட்டுக்கே தெரியாது. வெயிட்லெஸ்ஸு, ஸ்லிம்மாக காட்டும். நம்ம எடுத்துகிட்டு போகிற ட்ராவல் பண்ண போகிறப்ப எடுத்துகிட்டு போகிறதுனால ஒரு ஃபங்க்ஷனுக்கு எடுத்துகிட்டு போகிறோம், ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம் வைக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ஸ்டோரேஜ்லாம் ஆகாது. பேக் பண்ணி எடுத்து போனோம்னா, பேக்கில் வச்சுட்டு போனோம்னா அவ்வளோ இடம் கம்மியாகத்தே ஆகும். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த சாரீ, சூப்பராக இருக்குது. நானே எடிட் பண்ண போகிற பார்க்குறப்ப ஆசையாக இருக்குது, இவ்வளோ அழகான கலர்ஸில் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து அப்போ வீடியோ எடுக்கிறப்ப அந்த எடுக்கிற வேலையை மட்டும் பார்க்குறோமா, இப்போ திரும்பி எடிட் பண்ணுறப்ப ஐயோ மிஸ் பண்ணிட்டுப்போம் இந்த கலர்ஸ் எல்லாம் இவ்வளோ அழகான கலர்ஸ்லாம் இருக்கே. எல்லா கலரும் அழகாக இருக்கும் பார்க்குறப்ப. நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. நம்ம இங்கே வாங்குகிற சாரீஸ்லாம் எடுத்து கட்டியும் காட்டிருப்போம். இது பார்த்தீங்கன்னா பெங்கால் காட்டன் 565.
ஆல்ரெடி போட்டிருப்போம் பெங்கால் காட்டன், அது வேறு மாடலில் இருக்கும். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நீங்கள் குட்டியாக நம்மளாம் குட்டீஸாக இருக்கும்போது பெயிண்டிங் பண்ணிருப்போம் பார்த்தீங்களா, சின்ன பிள்ளையில அந்த பெயிண்டிங் தான் இது. பெயிண்ட் பார்த்தீங்களா, அந்த பிங்கர் வச்சு அந்த பட்டர்ஃப்ளை மாதிரிலாம் பண்ணிருப்போம், அந்த மாடல் தான் இது. டபுள் கலரில் வச்சு ப்ரஷ் வச்சு பண்ணுறது இந்த மாடல் தான் இது. ஃபுல்லாக ஈஸியாக பெயிண்ட் பண்ணுறோம் அந்த மாடல் தான். ரொம்ப பெங்கால் காட்டன் அழகாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் நான் சொன்ன இது சேரீ வந்து உள்ளே அந்த ஜரி ஜரி ஒர்க் கொடுத்தது தான் நம்மளுக்கு வந்து கொலுசு இழுக்கும், அந்த கட்டுறப்ப டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், வளையல் இழுக்கிறது, செயின் இழுக்கிறது, உள்ளே தாலி போட்டு தாலி இழுக்குது, அந்த மாதிரி ஜரி ஒர்க்குன்னு தான் இழுக்கும். இதில் அந்த மாதிரி ஜரியெல்லாம் இருக்காது. நல்லாயிருக்கும் இந்த காட்டன் சாரீ, சூப்பராக இருக்கும். நார்மலாக எங்கே ஷாப்பிங் போனாலும் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகான கலெக்ஷன் தான் பெங்கால் காட்டன். அதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குங்க. உங்களுக்கு இந்த பெங்கால் காட்டன் வெறும் 565 ரூபா தான். சூப்பராக இருக்குது. காட்டன் சாரீ வாங்கினா எப்படி கட்டி சாரீ வாங்கி கட்டிட்டு போகலாம். நம்ம பெங்காலில் இல்லைன்னா என்ன, நம்ம தமிழ்நாட்டில் பெங்கால் சாரீ வாங்கி கட்டிக்கலாம். நம்ம தான் அவைலபிளாக இருக்கலாம், அதெல்லாம் வாங்கலாம். சூப்பராக இருக்குது. மேலே போகிற எல்லாம் அடுக்கியிருக்காங்க பார்த்தீங்களா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வந்து 1000லேருந்து 2200 முடிய இருக்குது பெங்கால் காட்டன். ஆல்ரெடி எப்பயும் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, நம்ம விலை போட்டுருந்தா நீங்கள் எடுத்து பார்க்கணும், அப்போ தான் தெரியும் சொல்லி. அது மாதிரி யாரும் நம்ம கணக்கு போனவங்க எடுத்து பார்த்தா தான் அந்த கிளி பச்சை கலர் சாரி இப்போ பார்த்தீங்களே, அந்த பட்டர்ஃப்ளை போட்ட மாடல் அடுத்தவங்க எடுத்து பார்த்தா தான். இதுவும் வந்து ஒரு காட்டன் சாரி. இந்த மாதிரி பிளெயின் மாடலில் கூட இருக்குது. சிம்பிளாக பார்டர் வச்சுட்டு முந்தியும் ப்ளவுஸும் வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி காட்டன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செக்ஷனில் வச்சுருக்காங்க. ரேட்டு அந்த மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இங்கேயே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கு சுங்குடி காட்டன் வச்சுருக்காங்க இந்த செக்ஷனில். அது 570 சுங்குடி காட்டன் அதுவும் வச்சுருக்காங்க. கலர்ஸ் எல்லாம் பார்த்து வச்சிங்களே வேறு லெவல்னு சொல்லலாங்க. நம்ம சீரியல் பிக்சரில் பார்க்குற பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கலர்ஸ் தான் ஃபுல்லாக அடிச்சுக்கிற மாதிரி கலர் எல்லாமே டார்க் கலர் தான் சூப்பராக இருக்குது. யார் யார் பார்க்கலையோ வாங்கலையோ அவங்களே இதை பார்த்துட்டு போய் வாங்கிட்டு வந்துடுங்க. இப்போ நல்லா லீவு தான் எல்லாத்துக்குமேவும். சாட்டர்டே சண்டே முடிய டைம் இருக்குது உங்களுக்கு. இந்த வீடியோ இன்றைக்கி அப்லோடு பண்ணி பார்த்துட்டு வாங்கிட்டு வந்துருங்க. அவ்வளோ அழகாக இருக்குது கலர்ஸ் பார்த்தீங்கன்னா. நம்மளும் ஒரு ரெயின்போ சாரி எடுத்து வச்சுருக்கோம், சரி காட்டுறதுக்கு எப்படின்னு சொல்லி பார்ப்போம், ஓப்பன் பண்ணி சொல்லி பார்க்கலாம் சொல்லிட்டு வச்சுருக்கோம். பாருங்கள் சாரீஸ் பாருங்கள், கலெக்ஷன் பார்த்தீங்களா. நீங்கள் சூஸ் பண்ணி எது வேணும் எடுத்து காட்டினீங்கன்னா அவங்க அந்த ஓப்பன் பண்ணி காட்டுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெங்கால் காட்டன் தான். நம்ம எடுத்து பார்த்து நம்ம போட்டிருக்காங்கப்பா 1000லேருந்து 2200 முடியும். நம்ம வந்து நம்ம பட்ஜெட்டில் வர பார்த்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, அஜந்தா ப்ளூவும் க்ரீன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிவி சீரியல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கு வந்து சீரியலு இந்த டான்ஸ் ப்ரோக்ராம் அதுக்கெல்லாம் ஜட்ஜாக வந்து உட்காரவங்க பார்த்தீங்களா, அவங்களே இந்த மாதிரி கலெக்ஷன் கட்டிட்டு வருவாங்க. ஏன்னா ஃப்ளோட்டின் விட்டே கட்டலாம். அந்த மாதிரிலாம் சாரீ நாங்கள் தேடிட்டு இருக்கோம்னா நீங்கள் இங்கே வந்து ஏகே அகமத்தில் வாங்கிட்டு போகலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இது மாதிரிலாம் யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. சிம்பிளாக நீங்கள் பின் குத்தி போனாலும் அழகுனாலும் அழகு. அது ப்ளூ கலர் தான் ப்ளவுஸ் வருது. சாரீ க்ரீனு, அஜந்தா ப்ளூவில் பார்ட்ரு, ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலரில் தான் வந்துச்சு.
அது ரேட்டு பார்த்துங்க. நம்ம சொன்ன மாதிரி 790 ரூபா தான். அழகாக இருக்குங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பொண்ணு புது பொண்ணு போல். அதே அதிகம் ஓப்பன் பண்ணி காட்டல, அந்தளவுக்கு ஓப்பன் பண்ணி காட்டல. ஏன்னா பிஸி தீபாவளி டைம்லையா, அதனால் பிஸியாக இருக்காங்க. இருந்தாலும் சரி, இந்த அளவுக்கு எடுத்து காட்டினதுக்கு ஒரு பெரிய thanks தான். ஏன்னா இவ்வளோ பிஸி தீபாவளி எப்போ இருக்க பிஸி டயத்தில் நம்மளுக்காண்டி ஓப்பன் பண்ணி காட்டினா அதே ஒரு பெரிய விஷயம். அதுக்கு ஒரு பெரிய thanks சொன்னோம். கலர்ஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குது சொல்லிட்டு ஒரு ஜிக் ஜாக் மாதிரி மாடலு அழகாக இருக்கும் சாரி. அவ்வளோ ட்ரான்ஸ்ஃபராக இல்லை, ஃப்ளோட்டிங் விட்டு பின் குத்தி கட்டிட்டு போகலாங்க. டே டைம்லும் நீங்கள் நைட் டைம் கட்டி போனால் ஒரு காட்டன் சாரி கட்டி வந்து ஒரு லுக் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த லுக் இதில் இருக்குது. அது டிஷ்யூ அதில் இன்க்ளூட் பண்ணிட்டு ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா பெங்கால் காட்டன் இருக்குது, அந்த பார்த்தீங்கன்னா லினனில் இருக்குது. நார்மலாக ஒரு காட்டன் இருக்குது பார்த்தீங்கன்னா 600 ரூவா 700 ரூவா சொல்லி போடுவோம்ல, அந்த மாதிரி சாரிலாம் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கிங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே இதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். Bye guys.